பிரச்சனை ஏற்படுத்தும் பாஜக போலீசார் சொன்ன தகவல். பாஜகவின் மூத்த தலைவராக இருப்பவர் ஹெச் ராஜா. பாஜகவின் தேசிய செயற்குழு உறுப்பினராக ஹெச் ராஜா உள்ளார். கார்த்திகை தீப திருநாளை ஒட்டி மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற மதுரை உயர்நீதிமன்ற கிளை கடந்த நாலாம் தேதி உத்தரவிட்டது. இதற்கு மதுரை போலீஸ் கமிஷனர் லோகநாதன் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என ஐகோர்ட் கிளை தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவிட்டிருந்தார். ஆனால் போலீசார் அனுமதி மறுத்தனர். மேலும் இருதரப்பினர் இடையே பிரச்சனை வரும் என கூறி திருப்பரங்குன்றத்தில் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடப்பட்டது. முன்னதாக பாஜகவின் ஹெச் ராஜா தனது சொந்த மாவட்டமான சிவகங்கை மாவட்டத்தில் இருந்து மதுரைக்கு வந்தார். அப்போது கும்பகுடி அருகே ஹெச் ராஜாவை போலீசார் தடுத்து நிறுத்தினர். அவரை மேற்கொண்டு பயணிக்க விடாமல் தடுத்தனர். இதற்கு ஹெச் ராஜா மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஹெச் ராஜா போலீசாரிடம் வாக்குவாதம் செய்தார். இந்த விவகாரம் தொடர்பாக சிவகங்கை மாவட்டம் நாச்சியார்புரம் போலீசில் ஹெச் ராஜா மீது புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் ஹெச் ராஜா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொது வழிப்பாதையை மறித்து பொதுமக்கள் போக்குவரத்து இடையூறு செய்தல், போலீசாரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், மதவாதத்தை தூண்டும் வகையில் பேசுதல் என மூன்று பிரிவுகளின் கீழ் எச் ராஜா மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பாஜகவினர் தமிழகத்தில் மதவாத பிரச்சனை ஏற்படுத்துவதாக தொடர்ச்சியாக திமுக குற்றம் சாட்டி வரும் நிலையில் பாஜகவினர் தற்போது செயல்பட்டு வரும் நிலை உண்மை என்றே மக்கள் உணர்ந்து வருகின்றனர்.